மனசுல நீங்காம இருக்கிற பாட்டி சொன்ன கதைகள், நம்ம மனசுக்கு பிடிச்ச காதல் கதைகள், நொடிக்கு நொடி திருப்பங்கள் தர கிரைம் ஸ்டோரிஸ், நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷனோட மனசுல பதிய வேண்டிய மாரல் ஸ்டோரிஸ், இப்படி பல எமோஷன்ஸும் சந்தோஷமும் மனசுக்கு பிடிச்ச கதைகள் நம்ம மொழியில ஏராளமா இருக்கு. Kuku F M app, இதுல லவ், கிரைம் ஹிஸ்டரின்னு ஃபிஃப்டீன் பிளஸ் ஜான்ரஸ்ல நம்ம கேட்காம போன மனசுக்கு பிடிச்ச டென் தௌசண்ட் பிளஸ் கதைகள் தமிழ்லயே இருக்கு. Download the app now.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம், welcome to Deepan G V vlog.
Welcome back to DeepanGv Vlogs. எங்க இடிச்சுக்க போறேன், கட்டில் வரப்போகுது.
இல்ல இல்ல, போங்க போங்க போங்க.
எடுத்துக்கோங்க சுவாமி, எடுத்துக்கோங்க சாமி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய்.
நாட்டாக்கு சீக்கிரமா ஒரு குட்டி நாட்டா வரப்போகுது. பேக் சைடு வழியா நம்ம மேலே போறோம். ஒன் வே ரோட் தானே இது.
ஒன் வேல வந்து காந்தாரி தான், என் நெகை சைஸுக்கு தான் இருக்கு. இருக்கு.
காரமா இருக்கு.
இன்னும் கொஞ்சம்.
I am Gautami.
எவ்வளவு புதுமான தம்பதிகள்.
ரெண்டு பேரும் ஒரு டீம், சின்ன பசங்க ரெண்டு பேரும் ஒரு டீம், பெரிய பசங்க ஒரு டீம்.
அடிக்கவே மாட்டேன்.
யார் பெரிய பசங்க?
ஸோ இப்போ வந்து ஏற்காடு கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ராமர் கோயில் போயிடலான்ட்டு கௌதம் வீட்டுக்கு வந்தோம்.
ம் வந்து நல்லா பூரியெல்லாம் சாப்பிட்டு கேசரி சாப்பிட்டு அப்படியே கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கோயிலுக்கு போயிட்டு போங்கன்னு. ம்
வந்துட்டு இங்க இருந்து அடுத்து அப்படியே ஏற்காடுக்கு தான்.
ம் ஸோ ராமர் கோயிலுக்கு போங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ராமர் கோயிலிருந்து நம்மளோட ட்ரிப்பை வந்து ட்ரா ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
பாத்தியா, கல்யாண நாளைக்கு கரெக்டா ராமர் நம்ம அழைச்சிருக்காரு.
கரெக்டு. ஆமாம் தேவி, யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்?
ம்
ராமர் கோயில் வந்திருக்கே வேலு?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
உண்மையாலுமே வா, என் கூடயே ரெண்டு டைம் வந்திருக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் மட்டும் வரலடா அப்ப.
டேய் நாம அன்னைக்கு வந்தோம்லடா.
நான்லாம் வரல. நான் வரலடா அப்ப.
ஜீவி, இவங்களை பற்றி ஏதாச்சும் சொல்லு, வரலாறு சொல்லு,
ம் டிஎன்பிஎஸ்சியில் வருமே பூதத்தாழ்வார் எழுதின ஒரு செய்யுள் வரும், ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு.
எதை சொல்லு. ம்
நல்லா இருக்கும். நெய்யே திரியாகி ஏதோ அன்பே உருகி ஏதோ ஏதோ வரும் சாமி பத்தி, தெரியல.
பரவாயில்ல. இங்கே பாருங்க, பெரிய கோயில் ராமர் கோயில், சூப்பராக இருக்கு.
ம்
நீ சேலத்தில் தானே படிச்ச, இந்த கோயிலுக்கு வந்திருக்கையா?
அதுக்கு இதுக்கு தூரம். நான் வந்து பொன்னமாப்பேட்டையில் படித்தேன் ஐஏஎஸ்டியில். இது வந்துட்டு அயோத்திப்பட்டினம், கொஞ்சம் டிஸ்டன்ஸு, அதனால தெரியல.
ம் இது வந்து அயோத்திப்பட்டினம். ம்
ரிலையன்ஸ் மால்லாம் கேட்டால் போயிருப்பேன்னு சொல்லுவேன்.
ஆமாம்,
செம்பருத்தி இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரெட் கலரில் எல்லோ கலரில் பார்த்துருக்கேன், ஒயிட் கலரில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சாமிக்கு வச்சிடலாம்.
கோயிலில் பறிச்ச பூ சாமிக்கு தான் சொந்தம் எப்பயுமே. கல்யாணம் வந்து ஃபஸ்ட்டு நான் தான் வச்சேன்.
எத்தனை வேணா உட்காந்துருக்கலாம். அது யார்? பிரம்மா இவர் இருக்கா இல்லையா, பத்து ராவனுடைய அண்ணார் வந்து குபேரன். யாரு? குபேரன். அந்த குபேரன்.
ஓ
அன்பிலீவபிள்.
பஞ்ச பஞ்சபூதங்கள்
ஜாயிண்ட் ஆயிருச்சு.
அதுவே நமக்கு அதுவே சேர்ற மாதிரி இருக்கு.
ஆமா உண்மையிலுமே.
ஏ அதே சேர்ந்துடும்.
அங்க பாரு போகுது பாரு, அங்க எவ்வளவு ப்ராக்டிகலா தெரியுது பாரு. அங்க பாரு ஜிவி.
நீ பிரிச்சு அவ்வளோதான், பிரிச்சு பிரிச்சு வராது. அவ்வளோதான்.
ராமர் ஆட்டோமேட்டிக்காக செய்கிறாரு.
இது இதெல்லாம் உள்ள கொண்டு போயிரு, உள்ள உள்ள கொண்டு
அவனுக்கு போகாது, அவனுக்கு போகாது. ஒரு கிலோமீட்டருக்கு அந்த சைடு கையை வச்சிருந்தா எப்படி போவோம்?
நானே இப்படிதான் வச்சிருந்தேன்.
மேடம் சுவாமி பிரசாதம். ராமருடைய பிரசாதம் வெண்பொங்கல் கொடுத்துருக்காங்க.
நேரா போறாங்க.
ம்
எடுத்துக்கோங்க சுவாமி, எடுத்துக்கோங்க சுவாமி,
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
சுவாமி எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க சுவாமி.
கட்டிட்டு இருக்கீங்க.
சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண மாலை வந்து நமக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க.
ஆமா, வண்டிக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு.
ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபன் ஆயிடுச்சு. அவங்க வந்துட்டு எங்களுக்கு கல்யாண நாள் அப்படின்னு சொல்லி அபிஷேகம் பண்ண சொன்னாங்க.
ஆனா சாமியாருக்கு அவங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகல அப்படின்னு கேட்டுருச்சு. அதனால சீக்கிரம் கல்யாண பாக்கி கிடைக்கணும்னு மாலை போட்டு விட்டாங்க. கடைசியில தெரிஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் மாலையை மாத்திக்க சொல்லிட்டாங்க. சரி, அந்த மாலை அங்கேயே போட வேணான்னு இப்போ வந்து நம்ம ஹினாட்டாக்கு கட்டிட்டு இருக்கோம்.
அப்புறம்
ஹினாட்டாக்கு சீக்கிரமா ஒரு குட்டி ஹினாட்டா வரப்போகுது.
சரி, நெக்ஸ்ட் வந்து டைரக்டா ஏற்காடு தான். ஏற்காடு போயிட்டு பார்ப்போம்.
ஆமா பாருங்க, கூட்டமே ரெடியா இருக்கு. எங்க போனாலும் இந்த பேக் எடுத்துக்கிறீங்களே, இந்த பேக் அவ்வளோ சூப்பரா இருக்கு, எங்க வாங்கினீங்க எங்க வாங்கினீங்கன்னு எல்லாருமே கேட்குறாங்கப்பா.
இடையில ஒரு ப்ரொமோஷனை சொறி விடுவியே, சொறி விடு.
ப்ரமோஷன்லாம் கிடையாது, ஜஸ்ட் சொன்னேன். வேணும்னா சொல்லுங்க, நான் இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
Few moments later.
வந்துட்டு எப்பயும் போகிற ஏற்காடு போகிற வழி கிடையாது இது. வந்துட்டு பேக் சைடு வழியாக நம்ம மேலே போகிறோம். ஒன் வே ரோடு தானே இது.
ஒன் வேலாம் இல்லை, பேக் சைடு.
பேக் சைடு பா உள்ள ஏறும் போதே அப்படியே அந்த சில்னஸ்லாம் தெரியுது. இன்னும் மேலே எப்படி இருக்குன்னு தெரியல, ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. அப்படியே இந்த ரோட்ல வந்துட்டு இருந்தோம். வந்த உடனே அப்படியே இங்கே ஸ்டாப் பண்ணியாச்சு.
வர வழியிலேயே வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு அது பேர் என்ன, ஓடை போகுது, சூப்பராக இருக்கு.
ஓடை.
அதை இறங்கி ஃபோட்டோ எடுக்கலான்னு களத்தில் இறங்கியாச்சு.
ஆமா, புது பொண்ணு மாப்பிள்ள எல்லாம் வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் போட்டோ சூப்பர் இருக்கு.
நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன் காந்தாரி மிளகு காந்தாரி மிளகுன்னு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஸோ இங்கே பாருங்க,
மிளகு மிளகுன்னு சொல்ற மிளகான்னு சொல்லணும்.
அது மலையாளத்துல எப்படி சொல்லுவாங்க?
மலையாளத்தில் காந்தாரி மிளகும்பாங்களா? பாருங்க எவ்வளோ சின்னதுன்னு என் கையை பக்கத்தில் வச்சு காமிக்கிறீங்க பாருங்க, ரொம்ப குட்டி.
இதுல இப்போ ஒரு சட்னிக்கு எத்த எவ்வளவு போடணும்? ஒரு சட்னி செய்யணும்னா ரெண்டு
ஒரு ரெண்டு மூணு போட்டா போதும்.
ரெண்டு மூணா செத்துருவான், ஒண்ணு போட்டாவே போதும்.
மூணா ஒண்ணு போதுமா?
நீ கடிச்சு மட்டும் பாரு.
இது ஹெல்த்துக்கு நல்லதா?
ரொம்ப நல்லது.
சாப்பிடலாமா?
ஏ ரொம்ப காரமா இருக்கும்.
அப்படியா?
இந்த சீனி மிளகான்னு சொல்லுவாங்கல்ல.
பாருங்க, இது ஃபுல்லுமே வந்து காந்தாரி தான்.
கிட்ட வரேன்.
என் நெகை சைஸுக்கு தான் இருக்கு. வாவ், செம லக்கு.
வாயில ஒண்ணு போட முடியுமா?
வாயில்லாம் போட முடியாது, செம காரமா இருக்கும்.
அப்படியா?
ஒண்ணு கடிச்சு பாருங்க.
நோ.
டாஸ்க்கு தான்.
நான் சும்மா சாப்பிட்டு பாரு ஒண்ணு, நல்லா இருக்கும். சும்மா கா நுனி மட்டும் கடி.
அவ்வளோக்கு காரம்லாம் இருக்கா ஜிவி?
எப்படி இருக்கு?
காரமா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் கடி
போதும் போதும் போதும்.
போதுமா?
கொஞ்சம் போட்டோனுமே அந்த கா பச்சை வாசம்
ரொம்ப நாளா வீடியோல வேலை ரொம்ப நாளா காந்தாரி விதை இருந்தா கொடுங்க விதை இருந்தா கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். வேலை எனக்கு கடவுளா பார்த்து கொடுத்துட்டாரா.
நிறைய பொறிச்சுக்கலாம், பொறிச்சு இது பண்ணி விதை போட்டுக்கலாம்.
பாருங்க எவ்வளவு மிளகா பொரிச்சாச்சு. இது அழகா இது காய வச்சு போடணுமா அப்படியே போடணுமான்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சா டிப்ஸ் சொல்லுங்க. நான் போய் இதை நம்ம வீட்டில் போட்டு வளர்த்த போறேன்.
பாருங்க லேக்கு, எல்லாருமே வந்து போட்டிங் போயிட்டு இருக்காங்க. நாங்க ஒரு டைம் வந்தப்ப இங்க ஃபுல்லா செம தண்ணி, ஃபுல்லா ஓவர் ஃப்ளோ ஆகி தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இப்ப எல்லாம் போட்டிங் போற அளவுக்கு நல்லா வசதியாவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
காலையில எட்டு மணி கிளம்புன வீட்டுல இருந்து இப்ப மணி வந்து கரெக்டா எத்தனை மணிக்கு?
ஒன்றரை ஆயிடுச்சு.
ஒன்றரை ஆயிடுச்சு. ஃபுல்லா ஏற்காடே ஃபுல்லா சுத்து சுத்துன்னு சுத்தி ஃபைனலா வந்து ஹோட்டல் நேம் என்ன?
ஹோட்டல் ஷேர் ரைஸ் வந்தாச்சு.
ஆமா, இப்போ மேடமுக்கு வந்து சர்ப்ரைஸா புக் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கோம். ஸோ என் கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ரெண்டு நாளைக்கு வந்து என்ஜாய் பண்ண வந்திருக்கோம்.
ஒரு ஆறு பேர் வந்திருக்கோம்.
ம், ஸோ யார் யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பேரு அவரு
லோகேஷ். இன்ட்ரடியூஸ்லாம் தேவையா நமக்கு?
ஏய், இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி
சொல்லு, பேரு சொல்லு.
ஹாய் வேல்முருகன். கௌதம்.
I am Gautami.
இவங்க புதுமான தம்பதிகள்.
ஆமா, இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு.
ஆமா, அப்படியே நம்ம கூட சேர்ந்து ஹனிமூன் ட்ரிப்பா வந்திருக்காங்க.
இவங்களுக்காக தான் இங்க வந்திருக்கோம்.
நம்ம வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வந்திருக்கோம்.
ஆமா கரெக்டு. ஸோ இப்போ
ஹனிமூன் ட்ரிப் காட்டுங்க. நாங்க ரெண்டு பேரும் வாட்ச் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அடுத்த மேரேஜ்க்காக இப்ப வந்து ராமர் கோயில்லாம் போய் இப்பதான் ஒரு ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ரூம் பார்க்க வந்திருக்கோமா?
எங்க எங்க ரூம் நல்லா இருக்கும்னு செக்கிங்
அங்கேயே பொண்ணு பாத்துட்டு
முன்கூட்டியே பார்க்க வந்திருக்கோமா?
பண்றதுக்கு பெரிய பல்பு, சரியான பல்பு வாங்கிட்டோம். நாங்க புக் பண்ணது வேற ஹோட்டலு, வந்தது வேற ஹோட்டலு. இது வந்து ஹோட்டல் சேவ் ரைஸ். நாங்க புக் பண்ணது வந்து ஹோட்டல் சம்திங், அது வேற மாதிரியான ஸ்பெல் வருது. ஸோ இங்கே வந்துட்டு கா பத்து நிமிஷம் வெயிட் பண்ணோமா, ஸோ ஹோட்டல் நேம் கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் போய் பார்த்தா வேற ஹோட்டலு. இப்போ வந்து அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கோம்.
One hour later.
Phone கொடுத்துருங்க.
போலாம் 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 போலாம்.
நாங்கள் வந்து அந்த ஷேர்வா ஸ்டில்லர் ரெசார்ட் தான் வந்திருந்தோம். மாற்றி தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வேறு இடத்துக்கு போயிட்டோம். ஆனால் ஹோட்டலுக்குள்ளே என்ட்ராகும் போதே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பறவைகள் கிளிகள்லாம் சத்தம், கூடவே வந்துட்டு வெயில் அடித்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் ரொம்ப சில்னஸாக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே. உள்ளே போனோடனே வந்துட்டு செக்இன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரூம்லாம் க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் இன்டோர் கேம்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அந்த வில்லுவிடுற போட்டியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இருந்தது. அது எங்களுக்கு யாருக்குமே விட தெரில. இப்போ தான் போய் விட்டு கற்றுக்கிட்டு இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு உண்மையாலுமே.
நம்ம ஃபைனலாக வந்து கரெக்டான ஹோட்டல் கண்டுபிடிச்சி வந்து ரூமே நமக்கு எல்லா திங்ஸும் வச்சாச்சு. இப்போ மதியானம் நல்லா பசியாக இருக்கும், சாப்பிட வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ரசம்.
சுட சுட ரசம்.
ஆமாம், நல்லா சூடாக இருக்குது.
இது என்ன சிக்கன் குழம்பா?
Chicken gravy. ஆ
chicken gravy பார்க்க வாசமே சூப்பராக இருக்குது. கூட வந்து ஒயிட் ரைஸ்.
White rice.
இன்னைக்கு ஒரு புடி தான்.
இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்றாங்க. லஞ்ச் வந்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் தான் குக் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். டேஸ்ட் வைஸ் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறமா தான் செய்யவே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஹோட்டல் போனீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
டேஸ்ட் வைஸ் வந்து பிரமாதமாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு.
ஆ
நாம் வந்து சிக்கன் கிரேவியும் ப்ளஸ் சாப்பாடும் சொல்லியிருந்தோம். எல்லாத்துக்கும் சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. அப்புறம் சப்பாத்தி சாப்பிட்லான்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு. சப்பாத்தி நானும் அப்புறம் சப்பாத்தி ப்ளஸ் அந்த இன்னொரு குழம்பு சொன்னோமே, அது என்ன குழம்பு? செட்டிநாடு சிக்கன்.
செட்டிநாடு Chicken gravy.
ம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
A few moments later.
ஜிவி, குளூரில் எப்படி இருக்குது?
பயங்கர குளிராக இருக்குது. போன வாரம் ஃபுல்லாக ஏற்காடுல மழையாமா, இந்த வாரம் ஃபுல்லாக குளிராக இருக்குன்னாங்க. நம்ம கேம்ப் ஃபயருக்கு தான் வந்திருக்கோம்.
செம்மையாக இருக்குது கிளைமேட்டு.
ஃபுல்லாக டான்ஸ் ஆட போகிறாங்களாமா எல்லாரும்.
ஸோ ஓனாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இன்னும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த இடம் வேறு மாதிரி ஆக போகுது.
நிறைய பேர் ஏற்காடு போகிறது வந்து மே மாதம் தான் போவாங்க, லீவ் வரும். ஆனால் அப்போ போகிறப்ப வெயில் அதிகமாக இருக்கும். வெயிலில் வந்து நம்ம சுற்றி பார்க்க முடியாது. ஆனால் இந்த டைம் வந்துட்டு இப்போ ஹாஃப் இயர்லி எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு நிறைய பேர்த்துக்கு. ஸோ அந்த லீவில் போனோம்னா கொஞ்சம் குளிர்லேயும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். ஹோட்டல்லையும் நல்லா ஸ்டே பண்ண மாதிரி இருக்கும். உங்கள் பசங்க பொண்ணுங்களுக்குலாம் வந்துட்டு கொஞ்சம் படிக்கிறது வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கேப் எடுத்துகிட்டு அடுத்த எக்ஸாம் படிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும்ல.
ஆமாம், பர்சனலாகவே இந்த ஹோட்டலை பற்றி சொல்லணுன்னா எங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. செம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹோட்டலு. பெரிய பார்க்க தான் பெரிய செம்ம கிராண்டாக இருக்கும். ஆனால் ப்ரைஸ் வைஸ் சூப்பர்.
நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தா நீங்க ரிசல்ட்டே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
எங்க இடிச்சுக்க போறேன்.
இல்ல இல்ல போங்க போங்க போங்க.
கட்டில் வரப்போகுது.
கட்டாத கட்டாத.
கட்டில் வந்து
எங்கடா கூட்டு போறாங்க?
ஏய் பாத்து.
இல்ல இல்ல இல்ல
இரு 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 எப்படி
One, two, three, surprise!
ஏய், நீங்க தெரியாம இது நான் சொன்னல, ஏதோ கேக் வாங்க தான் போறாங்கன்னு.
நீங்க சொன்னீங்க.
ஆமா, எப்ப வாங்குனீங்க? வாட்டர் பாட்டில் வாங்க போறப்ப தானே?
இது வெடிக்கிறது
காலையில
காலையில வாங்கினதா?
வெடிக்கிறது வாங்கலையா?
பண்ணா க்ளீன் பண்ண முடியாது.
நாங்க ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போறப்பயா? நீங்க காலையில வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து நிக்கிறேன்னு சொன்னீங்க.
அப்படியே
அப்ப சீ- சீட்டு கேட்டாங்க.
Thank you thank you so much.
ஏய், அவங்களே பார்த்துக்கிட்டாங்க.
நான் தீபனேஸ்வர் சொல்லியிருந்தேன். அப்புறமா நீங்க வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னோன்னே பல்ப் வாங்கிட்டியான்னு தீபனேஷ் கேட்டான்.
காலையில கேட்டுச்சு வேலை. அவங்க வாங்க மாட்டாங்க.
அப்ப நம்பிக்கை.
நல்லதும் செய்ய கெட்டதும் செய்ய மாட்டாங்க, நல்லதும் செய்ய மாட்டாங்க. நாங்களாம் நியூட்ரலா இருப்போம் அப்படின்னு. நானு happy birthday to
Happy
Happy birthday.
Thank you சொல்லல.
Thank you thank you thank you.
நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. உங்களுக்கு தான் ஹனிமூனுக்காக நாங்க கேக் வெட்டி இருக்கணும். வாங்க, நீங்களும் எங்க கூட சேர்ந்து நீங்களும் சேர்ந்து வாங்க, நல்லா குடிங்க.
நீங்களும் வாங்க. குடிங்க. அடுத்த வருஷம் வேலும் லோகேஷும் ஒய்ஃபோட வரணும்.
ஆமா.
எடுத்து ஊட்டிக்கோங்க, ஊட்டிக்கோங்க.
இந்தாங்க.
என்னடா வர மாட்டேங்குது?
ஊட்டுங்க.
ஊட்டுங்க. இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஊட்டுங்க.
ஏய், ஒரு ஒருத்தரா அப்படியே அப்படியே கேமரா போட்டோ எடுத்துரு. ஏன்னா கையில வாங்கி சாப்பிடுறா ஜி, கையில வாங்கி சாப்பிடாம பாரு.
நாங்கள் இதை சுத்தமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. நாங்கள் என்ன நினச்சோன்னா, ஃபஸ்ட்டு எங்கள் கூட வந்தவங்க ஹனிமூன் ட்ரிப்காக வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் கேக் கட் பண்ணலாம், ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் எங்களுக்காக அவங்க யோசித்து இது பண்ணியிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு கண்ணை பற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
உண்மையாலுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் நாலு பேர்த்துக்குள்ளே இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணதே இல்லை. ஆனால் எனக்கு பண்ணது ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு.
The next day.
இன்னைக்கு ஏற்காடு வந்த ரெண்டாவது நாள். நேற்று ஃபுல்லாக நைட் கேம்ப்பு, அப்புறம் கேம்ப் ஃபயர் எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு நைட்
டான்ஸ் ஆடி ஒரே களைச்சு போச்சு.
ஆமாம், தூங்குறதே கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ சரியான சில்லு, நல்லா தூங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம நம்மளோட ரூமில் வந்து ஸ்பெஷலாக வந்து ஜக்குஸ்கி இருக்குது. ஜக்குஸ்கினா என்னன்னு எனக்கு இங்கே வர வரைக்கும் தெரியாது. பாத்டப்னு எனக்கு தெரியும். வந்ததுக்கு அப்புறம் தான் ஜக்குஸ்கி இருந்தது. போய் பார்த்தோம். எப்படி ஆன் பண்ணுறதுனே தெரில. அப்புறம் ரிசப்ஷனை கால் பண்ணி வர வச்சு ஆன் பண்ணிட்டோம்.
நம்ம வீடியோ பாக்குறவங்களே ஒரு சிலருக்கு ஜக்குஸ்கி தெரியாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாம
பாத்டப்னா என்னன்னு தெரியும். ஜக்குஸ்கினா பாத்டப்புக்கு அப்டேட்டட் வெர்ஷன் தான் ஜக்குஸ்கி. உள்ள தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உள்ள போய் வாங்கி கு- குளிக்கலாம். எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எல்லாமே சொல்றேன்.
ஓகே.
Come on. So நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஒரு கிளாஸ் ரூம் வியூ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன ஏது எல்லாமே குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக அந்த ரெசார்ட்டையே வந்து உங்களுக்கு டூர் போட்டு காமிக்கிறோம். இப்போ வந்து ஜஸ்ட் பாத்ரூம் டூர் மட்டும் காமிக்கிறோம்.
இந்த ஹோட்டல் வந்து ரூமில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பிடிச்சதே, ரொம்ப பிடிச்சது ஜக்குஸ்கி தான். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்தோடனே இது குளி இதை குளிக்கணும் குளிக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் நினச்சி இது பாத் டப்புன்னு. அப்புறமா தான் ரிசப்ஷன் ரிசப்ஷனில் கால் பண்ணி கேட்கும்போது ஜக்குஸ்கி அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணி தரேன்னு சொல்லி ஆன் பண்ணி கொடுத்தாங்க. இதில் ஏர் பபிள்ஸ் வந்துகிட்டே இருக்கிறனால குளிக்கிறதுக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு லைட்டான மசாஜஸ் ஃபீல் மாதிரி கொடுக்கும். நார்மல் பாத் டப்பில் வந்துட்டு அந்த மாதிரி இருக்காது. ஜக்குஸ்கியில் இந்த ஃபீல் கிடைக்கும். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி இதை புதுசாக நம்ம வீட்டில் வாங்கி செட்டப் பண்ணோன்னா எப்படியும் ஒரு ஒன் லேக் லட்சக்கணக்கில் ஆகும்ல.
ஆமாம்.
ம். இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறது தான் லைஃப்பில் ஒரு டைம் ஆச்சும் பண்ணிடணுங்க. அஹ் ஏன்னா இதுக்கான வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குமான்னு தெரியாது. அஹ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த ட்ரிப்பே. வந்துட்டு சொல்லணும்னா மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாகவும், ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி அப்படின்னு நினைக்கும் போது இந்த மெமரிஸ்லாம் ஞாபகம் வரும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை விட இதுக்கு அடுத்த வீடியோலலாம் வந்துட்டு நாங்கள் வந்து பீக்கோ பார்க்கில் போனோம். நிறைய ஜாலியாக இருந்துச்சு. நிறைய பறவைகளுக்கு விலங்குகளுக்கெலாம் வந்துட்டு சாப்பாடெலாம் ஃபீட் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோலேயே வந்துட்டு எங்களால் நிறைய திங்ஸ் கவர் பண்ண முடியல, நிறைய விஷயம் கவர் பண்ண முடியல. அதெல்லாமே நாங்கள் பார்ட் டூவாக போடுறோம். பார்க்குறவங்களுக்கும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும். நாங்கள் இந்த ஹேண்ட், இது பேர் என்ன தெரியும், ஹேண்ட் ஃபுட்பாலா?
ம்.
ஸோ இதில் நாங்கள் விளையாண்டுருந்தோம். ஃபஸ்ட் டைம் நான் இதில் விளையாடுறேன். ஏன்னா அது ஜாலியாக இருந்துச்சு.
A few moments later.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது வரைக்கும் வந்து கொஞ்சம் கேம் கேம் விளையாண்டுருக்கோம்.
எப்படி பண்ணணும்?
யார் யார் டீமா இல்லை?
டீம் நானும் கௌதம் டீமு, இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம்.
நான் அடிக்கவே மாட்டேன்.
சின்ன பசங்க ரெண்டு பேரும் ஒரு டீம், பெரிய பசங்க ஒரு டீம்.
யார் பெரிய பசங்க?
இவங்க ரெண்டு பேரும் பெரிய பசங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன பசங்க.
ஆமா ஆமா,
காயின்லாம் அப்படியே இருக்கே.
வராது, ஒவ்வொன்றா போட போறோம்.
யாருக்கும் விளையாட தெரியாது.
பாகுபலியில வர அனுஷ்காவும் இவன மாதிரி இருக்கீங்க ப்ரொஃபஸர்.
ஆ
ஆஜி கை கூட எனக்கு.
Super super super, well done well done.
Thank you thank you thank you thank you thank you. இன்னொன்று கூட இன்னொன்று கூட.
சரி, சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடுவா.
இரண்டு விரல்கள் மூக்கு எதுவும்
நான்கு விரல்கள்.
நான்கு விரல்கள்.
நான்கு விரல்கள் இப்படி மாவு பண்ண, அப்படி மாவு பண்ணிச்சு இப்படி பிடிச்சி நல்லா எழுதணும். நல்லா எழு. ஏய் இரு, கரெக்டா அந்த இந்த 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 பாயிண்டும் அந்த நம்பர் பாயிண்டும் ஒரே மாதிரியே இருக்கணும், ஒரே நேர்கோட்டில் இருக்கணும்.
நீ ஏன் வெளியே விடுறக்கியோ?
இருக்கா இல்லையா? இருக்கா? விட்டுக்கோ.
ஏய்
எப்படி இருக்கு?
மாசா இருக்கு.
எப்படி நல்லா இருக்கா? என்ன ப்ரேயர் பண்ணாம சாப்பிட்றேன்? சங்கீதா ப்ரேயர் பண்ணுங்க.
ஏய் இங்க வந்து சாப்பிடுப்பா. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இங்கே காம்ப்ளிமெண்ட்ரி, அதனால மார்னிங் வந்து சேமியா கொடுத்துருக்காங்க. என்னோட ஃபேவரட் பொங்கல், அப்புறமா தீபனேஷோட ஃபேவரட் பூரி.
ம்
ஸோ இதுக்கு சைட் டிஷ்ஷஸ் எல்லாமே பருப்பு சாம்பார், தக்காளி த- தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறமா இந்த மசாலா, பூரி மசாலா.
ஒரு வேட்டை தான் இன்னைக்கு. ஆ வேலை எப்படி வேலை இருக்கு?
ஆமாம்,
ம் சூப்பராக இருக்குண்ணா.
பிரமாதமா?
பூரி எப்படி இருக்கு?
ம்
தீபனேஷ் எப்பயுமே கேரளாவில் இருக்கிற பூரி தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கா?
ஆமாம், கேரளா கூட்டது கேரளா கூட்டது இது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. கேரளா ஃபீலாக தான் இருக்கு. சரி.
ம் வணக்கம், welcome back to Deepan G V Vlogs.
வணக்கம், welcome to Jeevan T V vlog.
என்னோட தங்கச்சி. நீ வந்து பண்ணாதான் கியூட்டா இருக்கணும்.
வந்து இதான் இவங்களுக்கு ஹனிமூனுக்கு வந்து பெட் டெக்கரேட் பண்ணலான்ட்டு இருக்க.
ஓகே.
எல்லாமே செம்ம யூனிக்கா இருக்கு.